ஸோ ஹாய் சிஸ்டர்ஸ், இப்போ பார்க்க போகிறது எல்லாமே வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே trending இல் இருக்கிற கலெக்ஷன் தான். விசித்ரா சில்க்கு, அப்புறம் வந்து ரோமன் சில்க்கு, இந்த மாதிரி party wear 3 piece collection தான் பார்க்க போகிறோம். ஸோ சீக்கிரம் சீக்கிரமாக லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து நல்லா வந்து ஹெவியான ஒர்க் பண்ணியிருக்காங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல் வந்து அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. உங்கள் ஒர்க் பார்த்தாலும் தெரியும், க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்க. ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? மெட்டீரியல் வந்து ஷைனிங்காக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து 3 பீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹேண்ட்லேயும் வந்து அதே ஒர்க் வந்து உங்களுக்கு குட்டியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் பாடி உங்களுக்கு வந்து புட்டாஸ் வந்திருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பிரிண்ட்டு கிடையாது, ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது. எல்லாமே வந்து த்ரெட் ஒர்க்கு, புட்டா அந்த மாதிரி தான். ஜரி ஒர்க் ஃபுல்லாக எல்லாமே வந்து வித் லைனிங்கோட வரும். கீழே பாட்டம்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒர்க் வந்துடும், கீழேயும் ஒர்க் வந்துடும் வித் லைனிங். ஓகேங்களா? எல்லா டாப்புக்கும் லைனிங் வந்துடும். நம்ம கையில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எம் சைஸ் மெஷர்மெண்ட் பார்த்துருவோம். ஸோ எம் சைஸோட செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்துருவோம். ஸோ 19 இருக்குது. எம் சைஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு 19 இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் அந்த ஸ்லிட்டில் என்ன மெஷர்மெண்ட் இருக்குது அதையும் பார்த்துருவோம். ஸ்லிட்டுக்கிட்ட கொஞ்சம் ஸோ 1 இன்ச்சு கூட இருக்குது. ஓகேங்களா? ஸ்லிட்டுக்கிட்ட 1 இன்ச்சு கூட இருக்குது. ஸோ செஸ்ட் மெஷர்மெண்ட் 30 இருக்குது. இங்கே ஹிப்புக்கிட்ட வந்து உங்களுக்கு 40 இருக்குது. ஓகேங்களா? ஸோ நல்லா வந்து லைனிங்கோட அவைலபிளாக இருக்குது. பேண்ட்டு பார்த்திங்கன்னா வந்து எலாஸ்டிக் பேண்ட்டு, உங்களுக்கு எலாஸ்டிக் பேண்ட் வந்துடும். கீழே வந்து உங்களுக்கு பேண்ட்டு கீழே இந்த மாதிரி அதே ஒர்க்கு கண்டினியூ ஆகுது. ஓகேங்களா? இது வந்து லைனிங்கோட அவைலபிளாக இருக்குது. இதுக்கு வந்து பேண்ட்டுக்கும் லைனிங் இருக்குது. பேண்ட்டுடைய ஹைட்டையும் நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ். 38 to 39 இருக்குது சிஸ்டர். 38 to 39 இருக்குது. ஓகேங்களா? ஃபுல்லாக எலாஸ்டிக் பேண்ட்டு, பேண்ட்டும் லைனிங் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஷால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மார்பிள் ஷால் வந்துடும் உங்களுக்கு. சைஸ் பார்த்திங்கன்னா எம்மும் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிளாக இருக்குது சிஸ்டர்ஸ். சைஸ் வந்து எம்மும் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு என்னமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் புக்கிங் வந்துருங்க. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கேன், அந்த நம்பருக்கு புக்கிங்க்கு வந்துருங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு எல்லோ கலர் செஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா வந்து ஹெவியான ஒர்க் பண்ணியிருக்காங்க. கையிலையும் இந்த மாதிரி ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. ஆல் ஓவர் பாடி வந்து அங்கங்கே குட்டி குட்டியாக வந்து சம்கி ஒர்க் வந்துருக்கும். ஆல் ஓவர் பாடி குட்டி குட்டியாக உங்களுக்கு சம்கி ஒர்க் வந்துடும். கீழே கொஞ்சம் பாட்டம்லேயும் வந்து அதே ஹெவி ஒர்க் வந்துடும் உங்களுக்கு வித் லைனிங். இதுவும் வந்து வித் லைனிங்கோட அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட. ஓகேங்களா? ஸோ எல்லா டாப்புக்கும் வந்து லைனிங் இருக்குது. 3/4 ஸ்லீவ் வந்துடும். டாப்பு வித் லைனிங் வந்துடும் உங்களுக்கு.
ஸோ பாட்டம் பார்த்தோம்னா சேம் அதே கலரில் பாட்டம் வந்துடும் உங்களுக்கு. கீழே பாட்டமில் இந்த மாதிரி குட்டியாக ஒர்க் வந்துடும். இந்த ஷாலே வந்து நல்ல பனாரசி ஷாலு, நல்லா கிராண்டாக பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி சூப்பரான ஷால். சூப்பரான ஒரு பனாரசி ஷால். இந்த மாதிரி டபுள் ஷேடில் வந்துடும் உங்களுக்கு. லைட்டு வந்து இந்த மாதிரி லாவெண்டர் ஷேடு ப்ளஸ் வந்து க்ரீன், இந்த மாதிரி ரெண்டு கலரு மிக்ஸ் ஆன மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள். நிறைய பேர் லைவில் இருக்கீங்க, ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நல்லா வந்து ஹெவியான ஒரு பனாரசி ஷால். ஸோ அது சைஸ் அவைலபிள் பார்த்தீங்கன்னா எம்மும் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது sister. M and XL ரெண்டு ரெண்டு பீஸ் தான் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பின் பண்ணியிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் புக்கிங் வந்துடுங்க. ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து ஜஸ்ட்டு 830 மட்டும்தான். ஸோ ஃபுல்லாக அந்த மாதிரி கிராண்டான ஒர்க் வச்ச ஷாலு ஜஸ்ட்டு வந்து 830. ஸோ லைவில் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து 799க்கு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? லைவில் புக் பண்ணுறவங்க 799க்கு எடுத்துக்கலாம். ஸோ லைவ் புக்கிங் 799, ஓகேங்களா? வாட்ஸ்அப் புக்கிங்க்கு வந்துடுங்க. சைஸஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்குது. எம்மும் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ். நிறைய பேர் லைவில் இருக்கீங்க, ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக். ஸோ நல்ல ஒரு ராணி பிங்க் கலரு. நெக் ஒர்க் காட்டிடுறேன். நல்லா ஹெவியான பீடு ஒர்க் பண்ணியிருக்காங்க, கர்தானா ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு வித் லைனிங் வந்துடும். டாப் வந்து வித் லைனிங் அவைலபிளாக இருக்குது. கைக்கு ஸ்லீவுக்கு 3/4 ஸ்லீவ் இந்த மாதிரி குட்டியான ஒர்க் வந்துடும். ஸோ ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள், ஓகேங்களா? பேண்ட்டு பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் பேண்ட் வந்துடும். கான்ட்ராஸ்ட்டு இந்த மாதிரி பேண்ட்டு. ஷால் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து கிராண்ட் ஷால் கான்ட்ராஸ்ட், ஓகேங்களா?
டாப் வந்து ராணி பிங்க்கு, பேண்ட் அண்ட் ஷால் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர். இது ப்ளூ கிடையாது, இது ராமா க்ரீன் சொல்லுவாங்களே, க்ரீன், இது ப்ளூ கிடையாது இது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஹெவியான துப்பட்டா ஃபுல்லாக ஷால் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியான வந்து ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து லைவில் புக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் வந்து 750 மட்டும்தான். ஜஸ்ட்டு 750 மட்டும்தான். சைஸ் பார்த்திங்கன்னா வந்து size XXL sister. Single piece தான் அவைலபிளாக இருக்குது, XXL மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் புக்கிங்க்கு வந்துடுங்க. ஸோ செஸ்ட் பொசிஷன் நல்லா வந்து மயில் டிசைன். ஓகேங்களா? ஸோ இது மெட்டீரியல் பார்த்திங்கன்னா டிஷ்யூ நல்லா டபுள் ஷேடில் அடிக்குது உங்களுக்கு. டாப்புக்கு இந்த மாதிரி லைனிங் வந்துடும் உங்களுக்கு. ஸோ லைவில் இருக்குன்னு ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ். ஓகேங்களா? ஸோ சூப்பரான ஒர்க் வந்திருக்கு. ஸோ இதுதான் trending இல் எங்கே பார்த்தாலும் வந்து இந்த மாதிரி செஸ்ட் பொசிஷனில் ஹெவியான ஒர்க் வச்ச tops தான் உங்களுக்கு trending இல் இருக்குது. ஸோ trending கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கேன். இது டிஷ்யூ. ஓகேங்களா? Shining material. So just ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ். ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக். பேண்ட்டு சேம் அதே மெட்டீரியலில் பேண்ட் வந்துடும் உங்களுக்கு. ஷால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ அந்த மாதிரி ஷால் வந்துடும்.
ஸோ இதோட ப்ரைஸும் ஜஸ்ட்டு வந்து 750 ஒன்லி. ஸோ யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பின் பண்ண நம்பருக்கு வாட்ஸ்அப் புக்கிங் வந்துங்க சிஸ்டர்ஸ். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது? ஸோ லைவில் இருக்கீங்க, ஆன்சர் பண்ணுங்கள். எஸ்ஸுனா எஸ்ஸுன்னு போடுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது சிஸ்டர்ஸ்? வாய்ஸ் கிளியராக இருக்கா சிஸ்டர்ஸ்? பேசுகிறதுக்கு கிளியராக கேட்குதுங்களா? யாருமே மெசேஜ் பண்ண காணுமே. பேசுகிறது கிளியராக கேட்குதுங்களா? சரி, யாராவது ஆன்சர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ஒரே ஆள் மட்டும் பேசிகிட்டே இருந்தால் லைவ் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் யாராவது கொஷின் கேளுங்க, ஆன்சர் பண்ணலாம். பேசுகிறது கேட்குதுங்களா உங்களுக்கு ஃபஸ்ட்டு? அதை நான் கேட்கவே மறந்துட்டேன் நான். ஸோ லைவில் இருக்க ஆன்சர் பண்ணுங்கள் சிஸ்டர். பேசுகிறது கேட்குங்களா? எஸ்ன்னு சொல்லுங்கள். பேசுகிறது கிளியராக கேட்குதுங்களா? ஆடிபிளாக இருக்குங்களா? வாய்ஸ் நல்லா கிளியராக கேட்குதுங்களா? ஸோ ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ், பார்க்கலாம், தப்பு இல்லை. ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக். ஸோ ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு லைக் விழுந்துடும். ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து மட்டும் பாருங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது சிஸ்டர்ஸ்? ஸோ யாரும் எதுவும் பேசுகிற மூடில் இல்லைங்களா? ஒருத்தரும் ஆன்சர் பண்ண மாட்டேன்றீங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நெக்கில் நல்லா வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹெவியான ஒர்க் பண்ணியிருக்காங்க. லைனிங் இதுக்கு லைனிங் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. பேண்ட் அப்படியே கான்ட்ராஸ்ட் பேண்ட், உங்களுக்கு பிளெயின் பேண்ட் வந்துடும். ஸோ நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் யாருமே இல்லைங்களா? ஒருத்தரும் ஆன்சர் பண்ண மாட்டேன்றீங்க. நான் நியூ கஸ்டமராக இருக்கீங்களா? ஸோ ஷால் பார்த்திங்கன்னா வந்து டிஜிட்டல் பிரிண்டில் வந்துடும். ஷால் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்.
ஸோ இந்த மாதிரி ஷால் வந்துடும். அப்படியே கான்ட்ராஸ்ட் ஷால் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். கான்ட்ராஸ்ட்டு பேண்ட்டும் ஷாலும் கான்ட்ராஸ்ட்டு வந்துடும், டிஜிட்டல் ஷால். ஸோ இது ப்ரைஸும் ஜஸ்ட்டு வந்து 750 மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு டபுள் டேப் பண்ணிட்டு மட்டும் பாருங்கள் சிஸ்டர்ஸ். பேசுகிறது கேட்குதுங்களா? ஃபஸ்ட்டு எஸ்ன்னு சொல்லுங்கள், கேட்குது அந்த. ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ். ஸோ இந்த ஷாலில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டாப்புக்கு மேட்சாக அதே கலரில் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரைஸ் எப்படி சிஸ்டர்? ரீசனபிளாக இருக்கா இல்லை ரொம்ப ஹையாக இருக்கா? நம்ம ஸ்டிச்சிங் சார்ஜே உங்களுக்கு வந்து இப்போல்லாம் நிறைய வருது உங்களுக்கு. சும்மா ஆர்டினரி 3 பீஸ் செட் தைக்கிறதுக்கே வந்து நிறைய சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ரெடிமேட் கலெக்ஷன் ஜஸ்ட் வந்து 750 தான் தர்றோம். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கு சும்மா ஆர்டினரியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கே நிறைய ரேட் ஆகும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வித் லைனிங்கோட இந்த மாதிரி ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கோட ஜஸ்ட்டு 750 மட்டும்தான். சைஸஸ் பார்த்திங்கன்னா வந்து XXL only அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் வந்து XXL only அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுலேயே இன்னொரு கலர் இருக்குது சிஸ்டர். இதுலேயே வந்து இன்னொரு கலர் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா மெரூன், அது வந்து டார்க்கு, இது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஸோ அதுக்கும் அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டு அதே பேண்ட் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதுக்கும் சேம் பேண்ட்டு, பட் பார்டரில் வந்து இதுக்கு குட்டியாக ஒரு ஒர்க் வந்துடும். ஷால் அதே தான், டிஜிட்டல் ஷால் தான், அதே ஷால் தான் வந்துடும், அதே டிசைனில் தான் வந்துடும். ஆல் ஓவர் ஷால் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கு, ஜரி வீவிங் போயிருக்கு உங்களுக்கு. ஷால் இந்த மாதிரி வந்துடும். ஸோ அது ப்ரைஸும் ஜஸ்ட்டு வந்து 750 மட்டும் தான். ஸோ ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ். நிறைய பேர் லைவில் இருக்கீங்க, ஜஸ்ட்டு ஒரே ஒரு டபுள் டேப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லோரும் லைவில் இருக்கவங்களாம் எதுக்கு லைக் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ்க்கு இந்த மாதிரி நம்ம ஷேர் வீடியோ வந்து ஷேர் ஆகும். அதுக்காக தான் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்கன்னு கேட்குறோம் சிஸ்டர், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த மெரூன் கலருக்கு இந்த கலரில் ஷால் வந்துடும். கொஞ்சம் டார்க்குக்கு இந்த கலரில் ஷால் வந்துடும்.
ஸோ யாருமே மெசேஜ் பண்ணுற மூடில் இல்லையா? ஒருத்தர் மெசேஜ் பண்ண மாட்டேன்றீங்க, நான் மட்டும் தான் பேசிகிட்டே இருக்கேன். நல்லா ஒரு மெஹந்தி க்ரீன் கலரில் ஃபுல்லாக அப்படியே வந்து நல்ல ஹெவியான ஒர்க்கு தெரியுதுங்களா? பேண்ட்டு அதே கலரில் அதே மெட்டீரியலில் உங்களுக்கு பேண்ட் வந்துடும். ஷால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எல்லா ஷாலும் வந்து கிராண்டான ஷால் தான். ஸோ party wear கலெக்ஷனால் எல்லா ஷாலும் வந்து எல்லாமே ஜரி வீவிங் தான் எல்லாமே. ஸோ இதோட ப்ரைஸும் வந்து ஜஸ்ட்டு வந்து 750 தான். இப்போ எல்லாமே காட்டுறது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு 750 மட்டும் தான். 1 ஆர் 2 பீஸ் மட்டும் வந்து 799 அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் தான். எஸ்ஸுனா எஸ்ன்னு சொல்லுங்கள். ரீசனபிள் ப்ரைஸாக இல்லையா சிஸ்டர்? ஸோ ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு கொடுத்துட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ். ஸோ யாரும் பேசுகிற மூடில் இல்லை போல இருக்குது. ஜஸ்ட்டு டபுள் டேப் பண்ணிட்டு மட்டும் பாருங்கள். என்னாச்சு, நம்ம ரெகுலர் கஸ்டமர் யாருமே வர லைவில் இல்லைங்களா? யாருமே பேச மாட்டேன்றீங்க. ஸோ எல்லாமே நியூ கம்மர்ஸ் நினைக்கிறேன். அதனால் வந்து யாருமே வந்து நம்ம சேனல் பற்றி தெரியாத நிறைய பேர் இருக்கீங்க போல இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து கொண்டு வந்துகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
நம்மகிட்ட கலெக்ஷன் வந்து ஜஸ்ட்டு வந்து 99 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சைடு ஓப்பன் டாப்பு ஜஸ்ட்டு வந்து 99 ருபீஸ் தான். அதே டபுள் எக்ஸல் tops வந்து ஜஸ்ட்டு வந்து 150 மட்டும்தான். ஓகேங்களா? ஸ்டார்டிங் ரேட்டு எஸ்ஸு எம்மு அந்த சைஸில் அவங்களுக்கு இருக்கவங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து 99. XL double XL tops வந்து ஜஸ்ட்டு வந்து 150ல் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? சைடு ஓப்பன் டாப்பு அம்பர்லா டாப்ஸில் இருக்குது. 2 piece set, 3 piece set, cotton 3 piece set எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்கள். ஸோ அதை ஏதாவது பிடிச்சிருந்தா இங்கே அதுலேருந்து கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் புக்கிங்க்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ இதுவும் ஜஸ்ட்டு வந்து 750 மட்டும்தான். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கணும் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கான இந்த tops சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு பேபி பிங்க் கலரு. ஸோ அந்த டிசைன் சூப்பராக இருக்குது. 3/4 ஸ்லீவ் வந்துடும் உங்களுக்கு. ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் tops வந்து வித் லைனிங், பாட்டம் அப்படியே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பாட்டம், ஷால் வந்து பார்டரோட டிஜிட்டல் பிரிண்ட்டு ஷால். ஸோ இதுவும் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. எம் சைஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. பார்டர் வந்து அதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு வந்து 750 மட்டும்தான். ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருக்காங்க சிஸ்டர்ஸ்.
இந்த எல்லாமே வந்து trending இல் இருக்க tops கலெக்ஷன் தான். எல்லாமே கிராண்டான 3 பீஸ் செட் கலெக்ஷன் தான். அப்படி கான்ட்ராஸ்ட் பேண்ட்.